Hello friends, welcome to CivilsTute YouTube channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டில் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து யூனிட் எயிட் வந்து ஃபுல் வீடியோ வந்து மராத்தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மராத்தானில் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் யூனிட் எயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் எயிட்டை வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணலாம், யூனிட் எயிட் வந்து எப்படி அப்ரோச் பண்ணனா, ஸோ குரூப் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டோட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கும். ஸோ நாற்பது கொஸ்டின் கிட்ட யூனிட் எயிட் நைன் படித்தாலே உங்களுக்கு நாற்பது, அதில் ஒரு வந்து முப்பது, எழுபது கொஸ்டின் கிட்ட இரநூறுல எழுபது கொஸ்டின் கிட்ட வந்து நீங்க குரூப் ஒன்ல வந்து நீங்க ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்போ இந்த யூனிட் எயிட்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட் தான் இந்த யூனிட் எயிட். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன வந்து எப்படி வந்து கேட்டிருப்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதே மாதிரி எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்ப நீங்க அது எத்தனை கொஸ்டின் குரூப் ஒன்ல வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்க வந்து அந்த இதை வந்து படிக்க முடியும். அந்த யூனிட் வந்து இம்பார்ட்டன்டா இல்லைன்னு சொல்லிட்டு தெரியும் தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் எயிட் வந்து உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. யூனிட் எயிட்ன்றது இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதுல இருந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து எத்தனை கொஸ்டின் வந்து யூனிட் எயிட்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் எயிட் வந்து நீ எங்க படிக்கலாம், எந்த புக்ல இருந்து படிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து எந்த புக்ல இருந்து படிக்கணும்னு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த புக்ல இருந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸோ TNPSC குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. ஸோ இப்போதான் யூனிட் எயிட்ன்றது வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல யூனிட் எயிட்டை பேஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக தான் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. சமச்சீர் புக்கை விட்டு வெளியே எதுவுமே கேட்கல, எல்லா கொஸ்டினுமே சமச்சீர் புக்ல இருந்து தான் வந்துருச்சு. ஆனால் வர வர உங்களுக்கு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்ல இருந்து வெளியே போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சமச்சீர் புக்கை விட்டு இருந்து வெளியே வந்து சமச்சீர் புக்கை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் புக்ஸ் அதர் சோர்ஸும் படிக்கணும். நீங்க சமச்சீர் புக்கை மட்டும் ஃபுல்லாக வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன்ல முப்பத்தி நாலு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து இரநூறுக்கு வந்து முப்பத்தி நாலு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அப்ப இரநூறுல பாதி பாதி வந்து யூனிட் எயிட் வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த கொஸ்டின் வந்து ஈஸியாக இருந்துச்சு உங்களுக்கு. அந்த குரூப் ஒன் கொஸ்டினை எடுத்து பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, இரநூறுக்கு முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினாலு கொஸ்டின் நூறு. ஓகே, இது வந்து நூறு கொஸ்டின். ஸோ குரூப் டூ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் நூறு கொஸ்டின் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து நூறு கொஸ்டின் இருக்கும். அந்த நூறுல வந்து யூனிட் எயிட்ல இருந்து மட்டும் பதினாலு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர்ல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. Okay, equal to group one வந்து குரூப் ஒன்ல முப்பத்தி நாலு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. குரூப் ஃபோர்ல ஈக்குவல் டு குரூப் ஒன்ல குரூப் ஒன் கொஸ்டின் கேட்குற மாதிரி நூறுக்கே இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நூறுக்கே இருபத்தஞ்சு கொஸ்டின் குரூப் யூனிட் எயிட்ல இருந்து மட்டும் வந்திருக்குன்னா அப்போ அந்த யூனிட் எயிட் வந்து உங்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்டான சாப்டர் நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாலே அது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து குரூப் ஒன்ல உங்களுக்கு மேக்ஸிமம் மினிமம் முப்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. ஓகே, முப்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு கேட்க சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த யூனிட் எயிட் வந்து நீங்க இதை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு பாருங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸோ யூனிட் எயிட் அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சொசைட்டி, இதுதான் first topic. Okay, history of Tamil சொசைட்டின்றது தான் உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் டாபிக். ஸோ இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சொசைட்டி எந்தெந்த சமச்சீர் புக்ல இருந்து நீங்க கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். So term one, sixth term ஒன்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். அதையும் நைன்த் ஹிஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீல தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் சொல்லிட்டு எங்கெங்க எந்தெந்த புக்ல வந்து தமிழ்ன்ற ஒரு வார்த்தை வந்து அந்த யூனிட்ல இருக்கும். சோசியல் சயின்ஸ்ல வந்து தமிழ்ன்ற வார்த்தை வந்து யூனிட்ல இருக்கும். அந்த யூனிட் வந்து நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பதினொன்றாம் வகுப்புல அறவியல் அப்படின்னு சொல்லிட்டு எத்திக்ஸ். ஸோ எத்திக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. லெவன்த் எத்திக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான புக்கு. ஸோ இதுல இருந்து குரூப் ஒன்ல நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்திக்ஸ் புக்ல இருந்து மட்டும் நிறைய கொஸ்டின் வந்து வந்துச்சு. ஸோ இதுல வந்து அலகு ஒன்னு நாலு அஞ்சு, யூனிட் ஒன்னு நாலு அஞ்சுல இருந்து இந்த எத்திக்ஸ் புக்ல இருந்து படிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரி. ஓகே, லெவன்த் ஹிஸ்ட்ரியில அலகு அஞ்சு யூனிட் ஃபைவ் இது வந்து லெவன்த் ஹிஸ்ட்ரியில வந்து படிக்கணும். ஓகே, இதுதான் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சொசைட்டின்ற டாபிக்ல நீங்க படிக்க வேண்டியது சமச்சீர் புக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸோ ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரி, தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஓகே, இது ரொம்ப முக்கியமான டாபிக். இதை பார்த்தீங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ல என்ன டாபிக், அது எந்த சமச்சீர் புக்ல படிக்கலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டேர்ம் டூல தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஓகே, இது இந்த டாபிக் படிக்கணும். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா டேர்ம் த்ரீல பாத்தீங்கன்னா பண்டைய தமிழகத்தில் சமூக பண்பாடும் சங்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு மூணாவது இயல், இயல் மூணுல அலகு ரெண்டு மூணு, okay, unit two and three, இதை இது ரெண்டும் படிக்கிறோம். அடுத்து நைன்த் ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன் பேஜ் செவன்ல பக்கம் எட்டு, ஓகே, பக்கம் ஏழு. ஓகே, நைன்த் ஹிஸ்டரியில யூனிட் ஒன்ல பக்கம் ஏழு, தமிழ்ல பாத்தீங்கன்னா பக்கம் எட்டு, இங்கிலீஷ்ல பேஜ் செவன், தமிழ்ல தமிழ் புக்ல பாத்தீங்கன்னா பக்கம் எட்டுல வந்து இந்த டாபிக் வந்து இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்டரியில செகண்ட் யூனிட்ல பக்கம் இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு வரை தமிழ்ல, இங்கிலீஷ்ல இருபத்தொன்னு டு இருபத்தி மூணு, twenty one to twenty three English புக்ல, தமிழ்ல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு யூனிட் டூல வந்து இந்த லெவன்த் ஹிஸ்டரியில வந்து இந்த டாபிக் ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரின்ற டாபிக் வந்து பார்க்கணும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் உங்களுக்கு எந்தெந்த இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்திருக்கும். இப்போ சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் முதல்வர் பார்த்தீங்கன்னா மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ப கீழடியில ஒரு மியூசியத்தை வந்து திறந்து வச்சார். ஓகே, அருங்காட்சியகத்தை வந்து கீழடியில வந்து திறந்து வச்சார். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து நீங்க படிச்சுக்கணும், நியூஸ் பேப்பர்ல நீங்க அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ அது போக சமச்சீர் புக் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா Tamil literature from Sangam age. Okay, சங்க காலம் முதல் உள்ள தமிழ் இலக்கியங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ தமிழ் சங்க காலம் முதல் தமிழ் இலக்கியங்கள் வந்து இதுல இருந்து கண்டிப்பா ஒரு நாலு கொஸ்டின், முப்பத்தஞ்சு கொஸ்டின்ல நாலு டு அஞ்சு கொஸ்டின் வந்து இந்த டாபிக்ல இருந்து மட்டுமே வந்துடும். ஸோ இதுல என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம்னு சொல்லிட்டு இந்த டாபிக் வந்து படிக்கணும். அதே மாதிரி எட்டு தொகை, ஓகே, எட்டு தொகை, பத்து பாட்டு, நாலடியார், ஆத்திச்சூடி, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், சமய இலக்கியத்துல திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரன், மாணிக்கவாசகர், இந்த நாலு பேரை பத்தி அடிக்கடி வந்து கொஸ்டின்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், அதுக்கடுத்து சுந்தரர். ஓகே, இந்த நாலு பேர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இவங்க நாலு பேர் வந்து ரொம்ப முக்கியமான நபர்கள். அடுத்து ராமலிங்க அடிகள், தாயுமானவர், நாலாயிரத்தி திவ்ய பிரபந்தம், பன்னிரு ஆழ்வார்கள். ஸோ எப்படி சைவ சைவத்துல சைவத்துல வந்து நாயன்மார்கள் முக்கியம். அதே மாதிரி வைணவத்துல வந்து ஆழ்வார்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து தொல்காப்பியம். ஸோ அடுத்து பரணி, தூது, உலா, இந்த மூணு பத்தி படிச்சுக்கணும். அதுக்கடுத்து இக்கால இலக்கிய தகவல்களை புதுக்கவிதை ஆசிரியர்கள் மற்றும் புத்தகங்கள். ஓகே, புதுக்கவிதையில யார் யார் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சாகித்ய அகாடமி வாங்கின விருது வாங்கின ஆசிரியர்கள், அவர் எழுதுற நூல்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுகதை இலக்கியம் நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆறு முதல் பன்னெண்டு வரை சமச்சீர் புத்தகம். ஓகே, ஸோ சிறுகதை இலக்கியம்ன்றது ஆறு முதல் பன்னெண்டு தமிழ் புத்தகம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இந்த தமிழ் இலக்கியங்களை பொறுத்தளவு இந்த டாபிக்கை பொறுத்து தமிழ் புத்தகத்தை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, தமிழ் புத்தகம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா மாதிரி உங்களுக்கு தமிழ் புத்தகம் படிச்சா உங்களுக்கு ஜென்ரல் தமிழும் உங்களுக்கு யூஸ் ஆகும், ஜிஎஸும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஜிஎஸ்ல யூனிட் எயிட் இந்த டாபிக் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், இதுவுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இதுதான் தமிழ் இலக்கியத்துல படிக்க வேண்டிய டாபிக். ஓகே, தமிழ் இலக்கியத்துல முக்கியமான டாபிக் வந்து இதுதான். ஸோ இந்த டாபிக்கை நீங்க லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம்ல வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதையுமே நீங்க டெலிகிராம் சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்ல வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகே, அடுத்து role of Tamil Nadu freedom struggle, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகே, மாடர்ன் ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா அங்க இந்தியாவில படிப்பீங்க, இங்க தமிழ்நாட்டுல படிக்கிறீங்க. ஸோ பத்தாம் வகுப்பு அலகு ஒன்பது தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். ஓகே, யூனிட் நைன்ல தமிழ்நாட்டின் விடுதலை ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் தமிழ்நாடு சொல்லிட்டு பத்தாம் வகுப்புல இருந்து இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு ஜி வெங்கடேசன். ஓகே, அலகு முப்பத்தஞ்சு. ஸோ ரொம்ப முக்கியமான புக் இது. ஜி வெங்கடேசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஆத்தர் வந்து எழுதியிருப்பாரு. புக்கு பேர் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, இந்த புக்கை வாங்கி படிச்சுக்கோங்க. இது இதுல இருந்து கொஸ்டின் குரூப் ஒன் லெவல்ல நிறைய வரும். ஸோ குரூப் ஃபோருக்குமே இது இந்த புக்ல இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ சமச்சீர் புக் வந்து கம்மியாக தான் இருக்கு. இந்த ரோல் ஆஃப் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் வந்து கம்மியாக தான் இருக்கு. நீங்க other net source, Wikipedia so எல்லாமே நீங்க வந்து ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து early agitation against British rule, ஆங்கிலேயருக்கு எதிராக எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளை பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்தியாவில வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக நிறைய கிளர்ச்சி, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி, ஓகே, ரிவோல்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெசன்ட் ரிவோல்ட்டு. ஓகே, ஸோ அதே மாதிரி நிறைய ரிவோல்ட் வந்து பிர்சா முண்டா அவங்கன்னா நிறைய பேர் போராடிருப்பாங்க அங்கே. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால கிளர்ச்சியில பாளையக்காரர் ரிபல் வந்து நிறைய இருக்கும். ஸோ பாளையக்காரர் போர் வந்து அவங்க வந்து நிறைய கிளர்ச்சி வந்து பண்ணியிருப்பாங்க ஆங்கிலேயருக்கு எதிராக. ஸோ அது வந்து அதை பத்தி தான் இந்த இதுல இந்த சாப்டர்ல பார்ப்பீங்க. ஸோ எட்டாம் வகுப்பு அலகு நாலு மக்களின் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனிட் வந்து இருக்கும். அது ரொம்ப முக்கியமான யூனிட். அதுக்கடுத்து பத்தாம் வகுப்புல அலகு ஆறு. ஓகே, அதுக்கடுத்து லெவன்த் ஹிஸ்டரியில யூனிட் எயிட்டீன். ஸோ அலகு பதினெட்டுல பக்கம் முன்னூத்தி எட்டு முதல் முன்னூத்தி பதினேழு வரை தமிழ்லையும், இங்கிலீஷ்ல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் இருநூத்தி தொண்ணூறு வரையும் இங்கிலீஷ் புக்லையும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த இந்த புக் சோர்ஸ் படிச்சாலே உங்களுக்கு போய் இதை விட்டு வெளியே நீங்க போக தேவையில்ல. ஓகே, இந்த ரிவோல்ட் இந்த டாபிக் பொறுத்தவரை சமச்சீர் புக்கை ஃபாலோ பண்ணாலே நீங்க வந்து போதுமானது உங்களுக்கு.
அடுத்து role of women in freedom struggle, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இது பார்த்தீங்கன்னா யூனிட் டென்த் புக்ல வந்து இது வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா seven Tamil Tamil book sixth to tenth உள்ள தமிழ் புக்கில் role of women freedom struggle இருக்கும். அதுவுமே இங்கே ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ டென்த் புக் யூனிட் நைன்ல இருக்கும், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இன் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அந்த சாப்டர்ல கடைசியில் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா G Venkatesan book. Okay, G Venkatesan சொன்ன மாதிரி இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல ஜி வெங்கடேசன்ல ஒவ்வொரு போராட்டத்தில என்ன யார் யார் வந்து எந்த பெண்கள் யார் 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 வந்து பங்கு கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த புக்ல வந்து நீட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து socio political movements in Tamil Nadu, தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்கள் ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் யார் இருந்தா? ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சி வந்து வந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கடுத்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காங்கிரஸ் வந்து வந்தாங்க. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால திராவிட கட்சிகளின் வரலாறு தான் இந்த டாபிக்ல நீங்க பார்ப்பீங்க. இது வந்து பத்தாம் வகுப்பு அலகு பத்து தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்திருக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் வகுப்பு அலகு பதினாலு பதினஞ்சு. ஓகே, பக்கம் அலகு பதினஞ்சுல பக்கம் இருநூத்தி அஞ்சு டு இருநூத்தி எட்டு. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா யூனிட் பிப்டீன்ல பேஜ் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு டு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. ஸோ இங்கிலீஷ் புக்கு தமிழ் புக்கும் பேஜ் வந்து மாறும். ரெண்டுமே இந்த ஸ்லைட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பார்த்து சோசியோ பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுல ஃபுல்லா ஃபுல்லா நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீதி கட்சி திராவிட கட்சிகளை பத்தி பார்ப்பீங்க. நீதி கட்சிக்கு அடுத்து யார் வந்தா உங்களுக்கு டிஎம்கே வந்தாங்க, ஏடிஎம்கே வந்தாங்க. ஸோ இப்போ ப்ரெசென்டா இருக்க டிஎம்கே கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் வரைக்கும் நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபுல்லா அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பெரியார் அண்ணா இவங்க ரெண்டு பேரும் கான்ட்ரிபியூஷன் இந்த யூனிட்ல இந்த டாபிக்ல வந்து ரொம்ப முக்கியமா பேசப்படுது. ஓகே, பெரியார் அண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து யூனிட் எயிட்ல நம்ம ஓவரால் வந்து எந்த புக்கு படிக்கணும், எவ்வளோ மார்க் வந்து கேட்டிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் எயிட் மராத்தான் சீரிஸ் சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம யூ யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து பாருங்க. ஸோ அதை அதில் யூனிட் அது பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மையை பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் எயிட் வந்து ஏ டு இசட் நீங்கள் தேர்வுக்கு படிக்க வேண்டிய எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்லை. ஓகே, எதுவுமே நீங்கள் வெளியே வந்து படிக்க சமைச்சிரு புக்கோ திருப்பி வந்து ரீட் பண்ண தேவையில்லை. இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே போதும். So four to five hours கிட்ட இருக்கும். ஸோ யூனிட் எயிட்டை ஃபுல்லாக வந்து உங்க மராத்தான் சீரிஸ் மாதிரி கொண்டு போக போகிறோம். ஸோ அது நீங்கள் ஏழு டு ஆறு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்க்காட்டியும் நீங்கள் ஒரு மணி நேரம் ஒன்று பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து ஒரு எட்டு டாபிக் இருக்கும். ஸோ திருக்குறள் சேர்க்காம தான் இந்த வீடியோ வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ திருக்குறள் சேர்க்காம ஒரு ஏழு டாபிக் கிட்ட இருக்கும். அந்த ஏழு டாப்பிக்கை நீங்கள் ஒன் ஹவர் ஒன் ஹவராக பிரித்து செவன் ஹவர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மராத்தான் சீரிஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து நம்ம யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.